Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நமக்கு இந்த புதிய வாரத்தை ஆசிர்வாதமாய் காண கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் நம்மை நினைவில் கொண்டு இந்த வருடத்தின் இறுதியான மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இறைவன் நம்முடைய வாழ்நாளை ஆசிர்வாதமாய் கூட்டி கொடுத்திருக்கின்றார். இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், இரக்கம் காட்டுவார். பிரியமானவர்களே, இதற்காக விவிலியத்திலிருந்து தொடக்க நூலிலிருந்து ஒரு சம்பவத்தை பார்க்கின்றோம். யோசேபு தன்னுடைய சகோதரர்களிடத்தில் வெள்ளி கோப்பையை பெஞ்சமின் எடுத்துக்கொண்டதாக பழி சொல்லுகின்றார். ஆகையினால் பெஞ்சமினை நான் பிடித்துக் கொள்வேன், மற்ற எல்லோரும் நீங்கள் திரும்பி போங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லும்போது அவருடைய சகோதரரான யூதா அவரிடம் பணிந்து பேச ஆரம்பிக்கின்றார். தொடக்க நூல் அதிகாரம் 44 இறைவார்த்தை 18 பார்க்கின்றோம். யூதா அவர் அருகில் வந்து, என் தலைவரே, அடியேன் ஒரு வார்த்தை கூற அனுமதித்தாரும். என் தலைவரே, செவிசாய்த்தருளும். உம் அடியேன் மீது சினம் கொள்ள வேண்டாம். நீர் பார்வோனுக்கு இணையானவர் என்று யூதா தன்னையே தாழ்த்தி யோசேபிடம் பேச தொடங்குகின்றார். அவர் பேச தொடங்கும் போது அவர் சொல்லவிருக்கும் கருத்து என்னதென்றால், இந்த பெஞ்சமின் என்கின்ற என்னுடைய சகோதரன் என் தந்தைக்கு மிகவும் பிரியமானவன். ஏற்கனவே அவர் எங்களிடம் சொல்லி அனுப்பின காரியம் என்னதென்றால், தொடக்க நூல் அதிகாரம் 44 இறைவார்த்தை 28 மற்றும் 29 பார்க்கின்றோம். ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான். அவன் ஒரு கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டான் என்று நினைத்து கொண்டேன். ஏனெனில் இதுவரை அவன் காணவில்லை. 29வது வார்த்தை, இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கின்றீர்கள். இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்குள்ளாக்கி பாதாளத்துக்கு இறங்க செய்வீர்கள் என்றார். இதற்கான அர்த்தம், இந்த பெஞ்சமின் என்கின்ற இந்த சகோதரன் என் தந்தைக்கு மிகவும் பிரியமானவர். இவனை ஒருவேளை நாங்கள் இழக்க நேரிட்டால் என் தந்தையும் இறந்து விடுவார். அவரை நாங்கள் புதைப்பதை தவிர வேறு வழியே கிடையாது. ஏனென்றால் இவனோடு இருந்த ஒரு சகோதரன் இப்போது எங்களோடு இல்லை என்றான். அப்போது யோசேபு தவறு செய்த பெஞ்சமினைத்தான் நான் வைத்திருக்க முடியும், மற்ற எல்லோரும் நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள், தவறிழைத்தவனுக்குத்தான் தண்டனை என்று கூறுகின்றார். ஆனால் யூதா சொன்னது, அடிமையாகிய என்னை நீர் வைத்துக் கொள்ளும், பெஞ்சமினை விட்டுவிடும், என் தந்தை இறந்து விடுவார் என்று இறைஞ்சி மன்றாடுகின்றான். இப்படி இறைஞ்சி மன்றாடும் போது யோசேபின் இதயம் கடினமாயிருக்குமா? அல்லது தன்னுடைய சகோதரர்கள் தன்னிடத்தில் இறைஞ்சி கேட்பதை அவர் இறங்கி கொடுக்காமல் இருப்பாரோ? இந்த சம்பவத்தை நாம் கேட்கும்போது இறைவனிடத்தில் கூட நம்முடைய நிலையை நாம் எடுத்து சொல்லுகின்றோம். இறைவா, என்னுடைய நிலை இதுதான், நீர் எனக்கு இறங்காவிட்டால், நீர் எனக்கு உதவாவிட்டால் என் நிலை எப்படியா இருக்கும்? நான் எப்படி வாழ முடியும்? இந்த பிரச்சனையை எவ்வாறு நான் எதிர்கொள்ள முடியும் என்று நீங்கள் இறைவனிடத்தில் இறைஞ்சி மன்றாடும் போது இறைவன் உங்கள் பட்சமாய் இறங்காமல் இருப்பாரோ? இந்த இடத்தில் யோசேபு ஒரு விசையும் தன்னுடைய சகோதரர்கள் செய்த துரோகத்தையும் அவனுக்கு இழைத்த துன்பத்தை அவன் நினைவில் கொள்ளாதபடி நன்மையை செய்ய அவன் துணிந்து இறங்குகின்றான். தன்னுடைய சகோதரர்களுக்கு இந்த பஞ்ச காலத்தில் ஆண்டவர் இவனுடைய கரத்தின் மூலமாய் இவர்களை போஷித்திருக்கிறார். அதே போல தன்னுடைய சகோதரர்களுக்கு அவன் இறங்கி அவன் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று யோசேபு தீர்மானிக்கின்றான். இதே போலத்தான் இறைவனும் நம்முடைய வாழ்வில் அவர் யார் என்பதை செயல்படுத்த, அவர் யார் என்பதை நமக்கு தெரியப்படுத்த சில துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்கலாம். ஆனால் இறங்காமல் இருப்பாரோ? இரக்கம் காட்டாமல் இருப்பாரோ? இறைவன் நம் பட்சமாய் இறங்குகிற தெய்வனாய் இருக்கின்றார். இதோ கிறிஸ்து பிறப்பின் காலத்தில் இருக்கின்றோம். இந்த காலத்தில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதே சமயத்தில் நம்முடைய பழைய வாழ்க்கையில் நாம் செய்து வந்த தவறுகளையெல்லாம் விட்டு விலகி மனம் மாறி இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமாக இருக்கும். தொடக்க நூல் அதிகாரம் 45. இதில் பார்க்கின்றோம், யோசேபு தன்னை முழுமையாக தெரியப்படுத்துகின்றான், அவன் யார் என்பதை. அப்போது யோசேபு அந்த இடத்தில் இருந்த பணியாளர்கள் எல்லோரையும் வெளியில் போகச் சொல்லி தன்னுடைய சகோதரர்களிடத்தில் தாம் யார் என்பதை அவன் காண்பிக்கின்றான். தொடக்க நூல் அதிகாரம் 45 இறைவார்த்தை 1 பார்க்கின்றோம். எல்லோரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேபு தம் சகோதரர்களுக்கு தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் உரத்த குரலிட்டு அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டாரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர்.
மூன்றாவது இறைவார்த்தையில் பார்க்கின்றோம். பின்பு அவர் தம் சகோதரர்களை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர் சகோதரர்கள் திகிலடைந்ததால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. தொடக்க நூல் அதிகாரம் 45 இறைவார்த்தை 4 பார்க்கின்றோம். யோசேப்பு தம் சகோதரர்களை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். அவர்கள் அருகில் வந்தவுடன் அவர், நீங்கள் எகிப்திற்கு செல்லுமாறு விற்ற உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் என்று தன்னை முழுமையாக தன்னுடைய சகோதரர்களுக்கு வெளிப்படுத்துகின்றான். ஆம் பிரியமானவர்களே, இறைவனும் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கின்றார். ஏதோ ஒரு துன்பம், ஒரு சோதனை, ஒரு போராட்டம் வந்துவிட்டால் இறைவன் என்னை கைவிட்டு விட்டார், அவர் மறந்து விட்டார், என்னை காப்பாற்றவில்லை என்று அடுக்கடுக்காக ஆண்டவரை நாம் குற்றப்படுத்துகின்றோம். ஆனால் இறைவன் உண்மையிலே நமக்கு உதவி செய்யக்கூடியவராகத்தான் இருக்கின்றார், இரக்கம் காட்டக்கூடியவராகத்தான் இருக்கின்றார். அதனதின் காலத்தில் அதனதின் காரியத்தை இறைவன் நேர்த்தியாய் செய்யக்கூடியவர். இதோ இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளின் குரலுக்கு இறைவன் இரங்காமல் இருப்பாரோ? இரக்கம் பாராட்டாமல் இருப்பாரோ? தம்மை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய காலத்தையும் நேரத்தையும் அவர் எதிர்கொண்டு காத்திருக்கக்கூடிய தெய்வம். இந்த நாளிலும் கூட நீங்கள் எப்போது மனம் மாறுவீர்கள்? உங்கள் வாழ்வை எல்லார் கண் முன்பதாகவும் உயர்த்த வேண்டும் என்று அவர் காத்திருக்கின்றார். எப்படி யோசேப்பு ஒரு நாள் வந்தபோது தன்னுடைய சகோதரர்கள் மத்தியில் தன்னையே அவர் வெளிப்படுத்தி கொண்டாரோ, சகோதரர்கள் ஒரு காலகட்டத்தில் அவனை விற்று போட்டார்கள். ஆனால் ஆண்டவர் அவரை உயர்த்தி மேன்மை அடைய செய்து இந்த பஞ்ச காலத்தில் அவருடைய கைகளினால் தன்னுடைய சகோதரர்களை போஷிக்கும்படியாக ஆண்டவர் நடத்தினார். அதே போல இந்த காலகட்டத்தில் இறைவனும் நம்முடைய மனமாற்றத்திற்காக காத்திருக்கின்றார். ஒவ்வொரு முறை தவறு செய்யும் போதும் நாம் வருத்தப்படுகின்றோம். ஆனால் மனமாற்றம் அடைகின்றோமா என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. மனம் மாறுவோம், இறைவன் காத்திருக்கின்றார். மனம் மாறிவிட்டால் நம்முடைய வாழ்வில் ஆசிர்வாதங்கள் அநேகமாயிருக்கும், தடைகள் நீங்கப்பட்டதாக இருக்கும், எல்லாமே ஆசிர்வாதமாக சம்பூர்ணமாய் நடக்கும். இறைவன் இந்த நாளில் இரக்கம் காட்டக்கூடியவராகத்தான் இருக்கின்றார். எந்த நேரத்திலும் அவர் நம்முடைய பாவத்தை பார்த்து நம் மீது கோபம் கொள்வதில்லை, எரிச்சல் கொள்வதில்லை. இரக்கம் காட்டக்கூடியவராக, அன்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம், அவருக்கு பிரியமான வாழ்வு வாழ்வோம். மனம் மாறி கிறிஸ்துவின் பிறப்பை முழுமையாய் நம்முடைய உள்ளத்தில் ஏற்று மகிழ்வோம்.
ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்து எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி. யோசேப்பு ஒரு நாள் வந்தபோது தம்மை எவ்வாறு வெளிப்படுத்தினாரோ அதே போல நீரும் எங்களுடைய மனமாற்றத்திற்காக காத்திருக்கிறீர். அப்போது உம்மை நீர் வெளிப்படுத்தி எங்கள் வாழ்வில் எல்லா நன்மைகளையும் அடைய செய்வீர். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுடைய வாழ்வில் எல்லா காரியத்தையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, மாற்றங்களை ஏற்படுத்துவீராக. இந்த ஜெபங்களை எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you.